வெற்றி வெற்றிமால போட்டானையா முத்து போல கண்டானங்கே முட்டு போல ரோசா சொந்த இங்கே வந்தாலும்னு சொன்னேசா காணாதது கண்டாப்பானையா பாசா என்னாச்சு இந்த மனம் பொண்ணாச்சு அடையப்போதோ ரெண்டு மட்டும் ஒண்ணாச்சு அடவாயாமே யோகா போ வந்தாச்சு அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை வணக்கம் ஒரு மணிக்கழுத்தில் விழுந்தறிந்த வேளமிட்டு போடும் செந்தாழம்பூ கெட்டி மேளம் போட வெக்கத்தோடு வாட அக்கம் பக்கம் சொல்லாமத்தான் உள்ளுக்குள்ளி வாட சுத்தும் மனோ நில்லாமத்தான் கெட்டானைய கூட சந்தோஷம் தங்கத்துக்கு சந்தோஷம் இப்போதும் வாயசாவே ஐயா இப்போ நேரம் அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை மணக்கு ஒரு மணிக்கழுத்தில் விழுந்தறிந்த வேள அச்சாரம் அப்பா தந்த முத்தாரோ அதை காத்து வந்தேன் தள்ளி வளகி நிற்காம தாளம் தட்டு கண்ணாலா அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை ஒரு மணிக்கடுத்து விழுந்தறிந்த வேள